மருத்துவமனையில் ஓபிஎஸ் அதிர்ச்சியில் ஆதரவாளர்கள். நண்பர்கள், நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. அதிமுகவுடைய மிகப்பெரிய விசுவாசி, அதிமுகவுடைய நம்பிக்கைக்குரிய நாயகன், அதாவது மிகப்பெரிய ஒரு கடல் போன்ற ஒரு இயக்கம், அந்த இயக்கத்திற்கு எப்பொழுதும் உறுதுணையாக நின்றவர் தான், அதுவும் உறுதுணையாகவும் உண்மையாக நின்றவர் தான் நமது ஓபிஎஸ் அவர்கள். அவர் சூழ்ச்சி வலையால் வீழ்த்தப்பட்டு பதவி ஆசை காண்டி வெளியேற்றப்பட்டார் அப்படிங்கிற செய்திகள் நம்ம அனைவருக்கும் தெரியும். அன்றிலிருந்து இன்று வரைக்கும் ஒரே போராட்டமாகத்தான் ஓபிஎஸ் அவர்கள் அடுத்தடுத்த நாட்களை நகர்த்தி கொண்டிருக்கிறார். எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராகவும் அதிமுகவை ஒன்றிணைக்கக்கூடிய வேலையாகவும் அதிமுக தொண்டர்கள் மத்தியிலே எடப்பாடி பழனிசாமியுடைய உண்மையான குணத்தை புரிய வைக்கக்கூடிய ஒரு நபராகவும் தான் நமது ஓபிஎஸ் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட ஓபிஎஸ் திடீரென மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள் வெளியாகி அவருடைய ஆதரவாளர்கள் மத்தியிலே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. அப்போ ஓபிஎஸ் அவர்களுக்கு என்ன பிரச்சனை? உடல் நலத்தில் ஏதேனும் பிரச்சனைகளா அல்லது வேற ஏதும் மிகப்பெரிய பிரச்சனை என்பது இருக்கிறதா? அதுவுமே மூன்று நாட்களாக மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறாரே அப்படின்னு சொல்லி ஓபிஎஸ் தரப்பினர் புறம் அதிர்ச்சி அடைய ஆரம்பிக்கிறாங்க. அதற்குத்தான் ஓபிஎஸ் தரப்பின் சார்பாக ஒரு தகவல் என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. அதாவது கோவையில் உள்ள R K nature cure camp Ayurveda hospital O P S சிகிச்சை எடுத்து வருகிறாராம். இது ஒரு புத்துணர்வு மையமாக அப்படின்னு சொல்லலாம். இங்கு நீராவி குளியல், மூலிகை எண்ணெய், மசாஜ் உள்ளிட்ட பல்வேறு சிகிச்சைகளும் அளிக்கப்படுகிறது. கடந்த இரண்டு கடந்த இரண்டு நாட்களாக அங்கு அவர் சிகிச்சை பெற்று வரக்கூடிய நிலையில் ஓபிஎஸ் மிக விரைவாகவே வீடு திரும்புவார் என கூறப்படுகிறது. இது இது குறித்து ஓபிஎஸ் தரப்பினர் சொல்லக்கூடிய தகவல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இது வழக்கமான சிகிச்சை தான், மற்றபடி அவருக்கு வேற எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. தொண்டர்கள் யாரும் பயப்பட வேண்டாம், இன்னும் ஓரிரு நாட்களில் ஓபிஎஸ் வீடு திரும்புவார் அப்படிங்கிற மாதிரி செய்திகள் என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. இப்போ பாஜக பாஜக அப்படின்னு சொல்லி பாஜகவை நம்பிக்கொண்டிருந்தார் ஓபிஎஸ். பாஜகவும் ஓபிஎஸ்ஐ கழட்டி விட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னா, பாஜகவிற்கு அதாவது அவர்களுக்கு காரியம் ஆக வேண்டும் என்றால் கண்டிப்பாக செய்வாங்க, இல்லை அப்படின்னா கழட்டி விட்டு போயிடும். இப்ப எடப்பாடி பழனிசாமி மட்டும் பாஜக கூட்டணிக்கு சரி முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தால் இன்றும் ஓபிஎஸ்ஸின் பின்னால் தான் பாஜக இருந்திருக்கும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி சரி அப்படின்னு சொன்னாலும் எடப்பாடி பழனிசாமியை நம்பிக்கொண்டு இப்போ ஓபிஎஸ்ஐ கலட்டி விடக்கூடிய ஒரு சூழலில் தான் பாஜக என்பது இருந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் அயராது வேலைகள், அது மட்டுமல்லாமல் பல சிந்தனைகள், பல போராட்டங்கள், இதன் காரணமாகத்தான் ஓபிஎஸ்க்கு அவ்வப்போது உடல்நிலை சரியில்லாமல் போவதாகும். அதனால் தான் தற்போது பார்த்தீங்கன்னா ஒரு இயற்கை மருத்துவத்திலே அங்கே வந்து மருத்துவமனையிலே தீவிர சிகிச்சை எடுத்துக் கொண்டிருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி இருக்கிறது. அதுவும் இன்னும் ஓரிரு நாட்களில் கண்டிப்பாக வீடு திரும்புவாராம். அதற்கடுத்து எப்பொழுதும் போல அரசியல் வேலைகளை பார்த்து கொள்ளப் போகிறார் அப்படிங்கிற மாதிரி செய்திகளும் வெளியாகி இருக்கிறது அப்படின்னு கூட சொல் பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.